வேலை கிடைக்கிறதுக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை போய் செவ்வரளி சாத்தி 3 நெய் தீபம் போட்டு 12 செவ்வாய்க்கிழமை கும்பிடணும். பிரேஸ்லெட் என்ன செய்யுங்க, காஞ்சி போன இஞ்சி இருக்குல்ல, இஞ்சி, அதை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி ஒவ்வொரு ரூம் மூலையிலையும் போட்டு வைங்க. உங்கள் வீட்டில் எத்தனை ரூம் இருக்கோ, பீரோ மேலே, செல்ஃபு மேலே இப்படி இஞ்சியை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி கட் பண்ணி பீரோ மேலே, செல்ஃபு மேலே போட்டு வைங்க. உங்கள் படுக்கிற ரூம்லையும் ஒரு துண்டை பீரோ மேலே போட்டு வைங்க. இந்த பூஜை பொருள்கள் கடையில் போய் வெள்ளி தகடுன்னு கேளுங்க. ஒரு உள்ளங்கை அளவுக்கு வாங்குங்க, உள்ளங்கை அளவுக்கு. அந்த தகடை உங்கள் பெட்டுக்கு அடியில் கட்டிலில் ஒட்டிருங்க. செலோ டேப்பு வச்சு ஒட்டிருங்க. ஒட்டிட்டேங்கன்னாக்கா அவர் தன்னை போல் உங்கள் பக்கம் சாஞ்சிருவார். மாமியாருக்கு வெள்ளியில் செயின் எடுத்து கொடுக்க முடியுமா? வெள்ளியில் செயின் எடுத்து கொடுத்துட்டேங்கன்னா அது உங்கள்கிட்ட எப்படி வம்பு பண்ணாது. கொடுக்க முடியுமா? பிரேஸ்லெட் நீங்கள் ஒரு வெள்ளி செயின் எடுத்து உங்கள் மாமியாவுக்கு ரொம்ப அன்பாக கொடுக்குற மாதிரி கொடுத்துருங்க. அது போட்டுக்கிட்டுச்சுனாலே உங்கள் கூட வம்புக்கு வராது. Thank you. நன்றி நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம். மகா வந்து உங்கள் கணவருக்கு ஒரு வெள்ளி வளையல் வாங்கி போடுங்க. வெள்ளியில் வலது கைக்கு வளையல் வாங்கி போடுங்க மகா.
மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் விளாக்ஸு வந்து என்ன செய்யுங்க, திருக்கருகாவூர், பாபநாச வட்டம், தஞ்சாவூர் மாவட்டம். ஆன்லைனில் பிரசவ எண்ணெய்னு வாங்கி தர சொல்லுங்கள், அனுப்ப சொல்லி பணம் கட்டுங்க. கர்ப்பரட்சாம்பிகை பாடல்கள் கூகுளில் பாருங்கள். அந்த பாடல்களை தினம் சொல்லுங்கள், உங்களுக்கு நல்ல பிரசவம் நடக்கும். வணக்கம். நேற்று ட்ராவல் பண்ணது. நீங்கள் நான் சொன்ன மாதிரி வீடு பூரா இஞ்சியை போட்டு வைங்க. பிரேஸ்லெட்டு வீட்டில் இருக்க இஞ்சியை சின்ன சின்ன துண்டாக செதுக்கி பீரோ மேலே, ஷெல்ஃபு மேலே, உங்கள் பெட்ரூமில் எல்லாம் போட்டு வைங்க. உங்கள் ஹேண்ட்பேக் இருந்தால் ஹேண்ட்பேக்கில் போட்டு வச்சுக்கோங்க. உங்கள் செயினில் ஒரு துண்டு இஞ்சியை பின்னூசியில் மாட்டிக்கோங்க. தன்னை போல் வாயை மூடிடும்.